Hi friends, welcome to Latha's Ulagam. இன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப ரொம்ப சத்தான டேஸ்டியான சம்பா ரவை கிச்சடி எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து டயாபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. பிள்ளைகள் கூட விரும்பி சாப்பிடுவாங்க. உப்புமா சாப்பிடாதவங்க யாராக இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க அந்த கிச்சடி எப்படி செய்யலாம் அப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த கிச்சடி வந்து நான் இன்றைக்கி குக்கரில் தாங்க செய்ய போகிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸி. காய்கறி மட்டும் கட் பண்ணிட்டோம்னா ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஈவினிங் டின்னராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் 2 ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு குழிக்கரண்டி நெய் விட்டுருக்கேன். நெய் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் நெய்யெல்லாம் சூடாயிடுச்சு. இது கூட சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு இதை சேர்த்துடலாம். இப்போ தாளிக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கறிவேப்பிலையும் ஒரு வரமிளகாயும் கிள்ளி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு பெரிய தட்டில் காய்கறியெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கேரட்டு, ஒரு 20 பீன்ஸு, முளைகட்டின பச்சை பட்டாணி ஒரு கை, கொத்தமல்லி தழை ஒரு கை, அப்புறம் ஒரே ஒரு பெரிய தக்காளி, இதெல்லாம் கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து தாளிப்பு கூட நம்ம முந்திரி பருப்பு ஒரு 20 சேர்த்துட்டு ஒரு வரமிளகா கிள்ளுனது, கொஞ்சம் கறிவேப்பிலை இதை சேர்த்து கிளறிக்கலாம். அடுப்பை வந்து கொஞ்சம் சிம் பண்ணிக்கோங்க. அப்புறமா கட் பண்ண இஞ்சி, பச்சை மிளகா, பெரிய வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து கிளறிக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் ரவை தான் யூஸ் பண்ணி செய்ய போகிறேன். அது வந்து 200 கிராம். ஒரு டம்ளர் ரவைக்கு 3 டம்ளர் தண்ணி சேர்த்தோன்னா சரியாக இருக்கும். கூடவே கட் பண்ண தக்காளியையும் சேர்த்துடலாம். தக்காளி ஒரு தக்காளி சேர்த்தோன்னா போதும் இந்த அளவுக்கு. இது வந்து 3 பேர் தாராளமாக சாப்பிட்லாம் பெரியவங்களே. இப்போ வந்து இந்த காய்கறி, பட்டாணி இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். வெங்காயம் தக்காளி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா இந்த 3 காய்கறியும் சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கலாம். பச்சை பட்டாணி வந்து முளைக்கிறதுக்கு 2 நாள் ஆகும். நம்ம ஓவர் நைட்டு ஊற வச்சுட்டு ஒரு 10 மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்புறமா அதை தண்ணியை வடிச்சிட்டு ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவைப்படும் போது எடுத்து குருமா, கிச்சடி, கிரேவி, பிரியாணி இந்த மாதிரி எதுக்கு வேணுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பச்சை பட்டாணி வந்து ஸ்ப்ரவுட்ஸாக, அதாவது முளைக்கட்டி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது முளைக்கிறதுக்கு 2 நாள் ஆகும். ரெண்டாவது நாள் எடுத்து யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் வளவளப்பு தன்மை மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தண்ணியில் ஒரு தடவை கழுவிட்டு அந்த தண்ணியை வடித்து நீக்கிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கிளறியாச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து திரும்பவும் கிளறிக்கலாம். 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். ரவை எடுக்க போகிற டம்ளர்லேயே 3 டம்ளர் அளவுக்கு இந்த சொம்பு தண்ணி பிடிக்கும். அதில் ஒரு சொம்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து தண்ணி சேர்த்த பிறகு நல்லா கிளறிட்டு குக்கருக்கு கேஸ்கட் விசில் எதுவும் போடாமல் இந்த மாதிரி கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதி வந்துருச்சு. இந்த டம்ளர் தாங்க நான் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதில் தான் 3 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். இப்போ வந்து இதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு கோதுமை ரவை சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் உப்பு டேஸ்ட் பார்த்துக்கலாம்.
உப்பு சரியாக இருக்குது. இப்போ வந்து அதில் ஒரே ஒரு டம்ளர் அளவுக்கு சம்பா கோதுமை ரவை, புரோக்கன் வீட் ரவா அப்படின்னு கிடைக்கும்ல, அதுதான். அதை போட்டுட்டு கிளறிட்டு கட் பண்ண கொத்தமல்லி தலையும் சேர்த்து கிளறிட்டு உடனே மூடி வச்சிடலாம். மூடும்போது கேஸ்கட்டு வெயிட்டு எல்லாத்தையும் போட்டுட்டு மூடி அடுப்பை வந்து ஹையில் வச்சு ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ரொம்பலாம் வேக வைக்க தேவையில்லை. ஒரு விசில் வந்து ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்துடும். அப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு அதே அடுப்புலேயே விட்டுட்டோம் அப்படின்னா அந்த ப்ரெஷர்லேயே அந்த காய்கறி ரவை எல்லாமே நல்லா வெந்து சூப்பராக வந்துடும். இப்போ பாருங்கள், ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் சேர்த்து கிளறும் போது ரொம்ப மணமாக சூப்பராக இருக்கும். நெய் வந்து ஆப்ஷனல் தான், வேண்டான்னா விட்டுருங்க. இப்போ இதை வந்து நல்லா கிளறிட்டு இதை அப்படியே பிள்ளைகள் சாப்பிட்றதுக்காக அவங்களுக்கு கொஞ்சம் ஷேப் பண்ணி கொடுத்தோன்னா நல்லா இருக்கும்ல, அதனால் ஒரு டிஃபன் பாக்ஸில் ஃபில் பண்ணி கவுத்துக்கலாம். நல்லா இலக்கமாக சூப்பராக இருக்குது. பாருங்கள், டிஃபன் பாக்ஸில் ஃபில் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் கவுத்துட்டேன். சூடாக இருக்குது, அதனால் அப்போ எடுக்க முடியல வீடியோ. இது கூட தொட்டுக்கிறதுக்கு சட்னி, சாம்பார் எது வேணுனாலும் வச்சுக்கலாம். தயிர் வச்சும் சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.